Hi friends, welcome to Joshi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈவினிங் டைமில் டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக் பார்க்கலாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மெதுவடை தான். சரி வாங்க எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். உளுந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தி நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க சேர்த்தி நம்ம அரைக்கணும். இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கெட்டியாக இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வடை தட்டுறதுக்கு வராதுங்க. இப்போ இந்த மாவில் பெரிய வெங்காயம் ஒன்று குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்திடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்திடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்தி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மெதுவடை வந்து நம்ம கொஞ்சம் ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக் தான். வீட்டில் யாராவது ஈவினிங் டைமில் ஏதாவது செஞ்சு கொடுன்னு கேட்டால் கூட நம்ம சட்டுன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். இந்த அரிசி மாவு சேர்க்கும்போது நமக்கு மெதுவடை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு மாவு பார்க்கும்போதே தெரியும், நல்லா பந்து மாதிரி வருது இல்லைங்களா. கையில் எடுக்கும்போதே பாருங்கள், நல்லா பால் மாதிரி வருது. இப்போ நடுவில் இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். மாவு நம்ம கையில் எடுக்கும்போது கையை தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா கையில் ஒட்டாமல் வருங்க. அதே போல் நல்லா பால் மாதிரி திரட்டுறதுக்கும் நல்லா ஈஸியாக வரும். எனக்கு இந்த மெதுவடை செய்யும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வருது. சேனல் ஸ்டார்ட் பண்ணி நான் போட்ட மொதல் வீடியோ இந்த மெதுவடை ரெசிபி தாங்க. ஒரே பேட்டரில் ரெண்டு ஸ்நாக் அப்படின்னு போட்டிருப்பேன். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுறலாம். மாவு நல்லா உள்ளேயும் வெந்து வரணுங்க. அதனால் செமி சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட மெதுவடை நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.